ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இந்த திங்கட்கிழமை காலையில் நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக, சமாதானமாயிருப்பீர்களாக, மன ரம்யமாயிருக்க கர்த்தர் ஒத்தாசை பண்ணுவாராக. நேற்றைய தினத்தில் காலை 2 ஆராதனைகள், யூத் சர்வீஸ், துதி ஆராதனை, சகலவற்றையும் தேவன் அழகாய் ஆசீர்வாதமாய் நடத்தி கொடுத்தார். அவருக்கே துதி கன மகிமை எல்லாம் உண்டாவதாக. வந்து கலந்து கொண்ட உங்கள் ஒவ்வொருவரையும் தேவன் அளவில்லாமல் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. இந்த புதிய வாரத்தில் தேவனுடைய வசனத்துக்கு நேராக நம்முடைய கவனத்தை திருப்புவோம். இன்றைக்கு மத்தேயு சுவிசேஷம் 11ஆம் அதிகாரத்தில் இருந்து ஒரு வசனத்தை நான் வாசிக்க விரும்புகிறேன். அதாவது 11ஆம் அதிகாரத்தின் முதல் வசனத்தில் சொல்லியிருக்கிறது, இயேசு தம்முடைய 12 சீஷர்களுக்கும் கட்டளை கொடுத்து முடித்த பிற்பாடு, நீங்கள் எல்லா இடத்துக்கும் போய் சுவிசேஷத்தை அறிவிங்கள், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது என்று சொல்லி பிரசங்கிக்கும்படி அவர்களுக்கு கட்டளை கொடுத்தார். அப்போ அப்படி கட்டளை கொடுத்து அவர்களை அனுப்பின பின்பு அவர் என்ன செய்தார் என்று கேட்டால், அவர்களுடைய பட்டணங்களில் உபதேசிக்கவும் பிரசங்கிக்கவும் அவ்விடம் விட்டு போனார். ஸோ இவர் சொன்னது மாத்திரமல்ல, நீங்கள் போய் மனம் திரும்புதலை குறித்து பிரசங்கம் பண்ணுங்கள் என்று சொன்னது மாத்திரமல்ல, அவரும் அதே வார்த்தைகளை செய்தார். என் இயேசுநாதர் சொல்லுகிறவர் மாத்திரமல்ல, தாம் சொன்னதை அப்படியே செய்கிறவர். அந்த ஆண்டவராகிய கர்த்தர் 28ஆம் வசனத்தில் சொல்லும்போது என்ன சொன்னார் என்று கேட்டால், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். ஆண்டவராகிய கர்த்தர் சொல்லுகிறதான காரியம் என்னவென்று கேட்டால், அவருக்கு தெரியும் இந்த உலகத்தின் சகல ஜனங்களும் வருத்தப்படுகிறவர்கள், பாரப்படுகிறவர்கள், எங்கே போவது என்று அறியாமல் விழிக்கின்றவர்கள் என்று அவருக்கு தெரியும். ஆகினாலே அவர் பார்த்து சொல்கிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்துல வாருங்கள். அது எப்படிப்பட்ட பாரமாக இருந்தாலும் சரி, அது ஒருவேளை தோல்வியா இருக்கலாம், ஒருவேளை பயமா இருக்கலாம், ஒருவேளை நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்குமோ என்று சொல்லி ஜீவனை குறித்த பயமா இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் நீ வருத்தப்பட்டு பாரம் சுமந்தால், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் ஜாதி மத பேதமின்றி என்னிடத்துல வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். ஏன் என்று கேட்டால், நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன், என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள். நான் சென்ற வழிகளை நீங்கள் கேட்டு அவைகளை நீங்கள் கற்றுக்கொண்டால் என்ன நடக்கும்? அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும்.
எப்போ? நான் சாந்தமும் மனத்தாழ்மையும் இருக்கிறேன். என்னிடத்துல வாருங்கள் சொன்னாரே, என்னிடத்துல கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்கிறாரே, எதை கற்றுக்கொள்ள வேண்டும்? நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமா இருக்கிறேன், என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்துல கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். அப்புறம் சொல்லி என்னுடைய நுகத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள் சொன்ன கர்த்தர் தன்னுடைய நுகத்தை பற்றி ஒரு வார்த்தை சொல்லுகிறார். என் நுகம் மெதுவாயும் என் சுமை லகுவாயும் இருக்கிறது. அவருடைய நுகத்தை நமது மேல் ஏற்றுக்கொண்டு அவரிடத்துல கற்றுக்கொண்டால் நம்முடைய ஆத்மாவுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். உங்களுக்கு சாதாரணமான வாழ்க்கையின் இளைப்பாறுதலை 11:28 வாக்குத்தத்தம் பண்ணினவர் 29ஆம் வசனத்துல உங்கள் ஆத்துமாக்களுக்கும் இளைப்பாறுதலை கட்டளையிடுகிறார். அதாவது ஆவி, ஆத்மா மூன்றிலும் ஒரு இளைப்பாறுதல், ஒரு ரெஸ்ட் ஆண்டவராகிய கர்த்தர் கட்டளையிடுகிறார். இந்த காலை வேளையில அவர் உங்களை வா என்று அழைக்கிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, உங்கள் பாரத்தை நான் அறிவேன், உங்கள் வருத்தத்தை நான் அறிவேன். என்னிடத்துல வாருங்கள், என்னிடத்துல கற்றுக்கொள்ளுங்கள், என் சுமையை நீங்கள் லகுவாய் ஏற்றுக்கொள்ளுங்கள். நான் மனத்தாழ்மை உள்ளவன். நீங்கள் என்னிடத்துல வந்தால் உங்களுக்கும் இளைப்பாறுதல் கிடைக்கும், உங்கள் ஆத்மாவுக்கும் இளைப்பாறுதல் கிடைக்கும். சரீர இளைப்பாறுதல், ஆத்ம இளைப்பாறுதல், ஆவியின் இளைப்பாறுதல். இந்த இளைப்பாறுதலை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக இந்த திங்கட்கிழமை காலையிலே தேவனாய கர்த்தர் நமக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. பரிசுத்த பிதாவே இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினாலே இளைப்பாறுதலை தருகிற கர்த்தர், அந்த இளைப்பாறுதலுக்கு நேராக எங்களை வழி நடத்துகிற கர்த்தர், அந்த இளைப்பாறுதலை தருகிறவர் நீர்தான் என்றும் நீர் எங்களை அழைக்கிறீர் என்றும் அறிந்து உமது பின்னாலே செல்லத்தக்கதாக எங்களுக்கு உதவி செய்யும். நாங்கள் உமக்கு பின்னாலே வந்தால், உம்மிடத்திலிருந்து கற்றுக்கொண்டால் எங்களுடைய ஆவி, ஆத்மா, சரீரத்துக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு அதை செய்ய நீர் உதவி செய்யும். அந்த நம்பிக்கை எங்களுடைய வாழ்க்கையில வாய்க்க செய்யும். நீர் அப்படி செய்கிறபடியால் உமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நீங்கள் வருத்தப்படுகிறீர்களா? பாரங்களை சுமக்கிறீர்களா? ஆண்டவர் இந்த காலை வேளையில் சொல்கிறார், என்னிடத்துல வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். என்னிடத்துல கற்றுக்கொள்ளுங்கள், உங்கள் ஆத்மாக்களுக்கு நான் இளைப்பாறுதல் தருவேன். God bless you abundantly again and again and again and again. Amen.